காக்கி சட்டையே வேணான்னு தான் வெளியில் வந்தேன். ஆனால் சினிமாவில் வந்து நான் அதிகமான காக்கி சட்டையை தான் திருப்பி திருப்பி போடுறேன்.
எனக்கு இவரே எட்டி உதைக்கணும் லாஸ்ட்ல தான் தோணுச்சு. இவர் விட்டுருவாரு, எப்படியாவது கீழே விழுந்துருவாருன்னு தான் நினச்சேன். ஆனால் இத்தனைக்கும் எனக்கு ரொம்ப பழக்கம் அண்ணன். விட்டுருவாரு விட்டுருவாருன்னு பார்த்தா அவர் போனோன்னே பயங்கர டிசப்பாயிண்ட் ஆயிட்டேன். ச்சே, இவரை விட்டுருக்கவே கூடாது அப்படின்னு.
ஜெய்பீம்லேயும் போலீஸ், taanakkaran எடுத்த படமும் போலீஸ், இப்போ இந்த படத்துலையும் போலீஸ். அநேகமாக இன்னும் ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறமா தோண்டி பார்த்தாங்கன்னா இங்கேருந்து ஒரே போலீஸ் நீங்களாக தான் இருப்பீங்கன்ற மாதிரி வந்து எடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஏன் வந்து போலீஸ் பாத்திரங்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களா அல்லது வருதா? ஒன்று. ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா தோழர், இதில் முதல் பாகத்தில் வந்து நீங்கள் வந்து நியாயங்களை தட்டி கேட்குற ஒரு பாத்திரமா இருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த எக்ஸ்டெண்டட் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முடிவில் சூரிக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, நம்ம அதிகாரத்தை பிடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து அவங்க சொல்கிறத கேட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிறதுல சொல்லுவீங்க. இப்போ இந்த படத்தில் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து அந்த பவர் கரப்ட்ஸ், அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸ்னுவாங்க இல்லையா, கம்ப்ளீட்டாக அந்த போலீஸாக மாறி கரப்ட் ஆகி ஒரு இடத்துல உட்காந்துருப்பீங்க. ஸோ இந்த கர்வ் இருக்கு இல்லையா, இந்த பாத்திரத்துக்கான முழுமையை வந்து தோழர் மட்டும் சொல்லிட்டாரா, முன்னாடியே தெரியுமா, அல்லது இது த்ரூ அவுட் படத்துல வந்து வளர்ந்த விஷயமா அப்படிங்கிறது?
என்னன்னா இந்த போலீஸ் கதாபாத்திரங்கிறது திருப்பி திருப்பி என்கிட்ட வரதாவே இருக்கு. நான் காக்கி சட்டையே வேணான்னு தான் நான் 12 வருஷம் போலீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். காக்கி சட்டையே வேணான்னு தான் வெளியில் வந்தேன். ஆனால் சினிமாவில் வந்து நான் அதிகமான காக்கி சட்டையை தான் திருப்பி திருப்பி போடுறேன். நான் முதல் கதை வந்து உண்மையிலேயே வேற ஒரு கமர்ஷியல் மீட்டரில் எழுதினேன். வெற்றி அண்ணன் வந்து தான் ஒரு நாள் சொன்னார், உன் பலமே போலீஸ் தான்டா, அந்த அதில் ஒரு கதை பண்ணு அப்படின்னாரு. அவர் சொன்னதுக்கப்புறம் தான் taanakkaran நான் வந்து எழுதவே ஆரம்பித்தேன். ஆனால் ரெண்டாவது படம் கண்டிப்பாக போலீஸ் கதை எழுத மாட்டேன், அது ஒரு கேங்ஸ்டர் கதை எழுதிட்டு இருக்கேன். அப்படி தான் போகுது இந்த கதை. வந்து என்னென்னா, எப்போதுமே சினிமாவில் நான் வந்து தலைகீழ குதிக்க தான் முயற்சி பண்ணுவேன். அப்படி வந்து வடசென்னை நடிக்கிற வாய்ப்பெல்லாம் அண்ணன் சொல்லி விட்டேன். ரெண்டாவது அசுரன்ல அண்ணன் கொடுத்து நடிக்க இந்த படத்தில் வச்சாப்புல. இந்த படம் வந்தப்ப நான் வந்து வேற ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தனால அண்ணன்ட்ட வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி நான் அங்கே கடம்பூரில் வச்சு இல்லை நான் பண்ணலை, எனக்கு வந்து இதுண்ணே அப்படின்னு சொன்னா சரி போடா அப்படின்ட்டாரு. அப்புறம் கேம்புக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு அமுதன் ஒரு எஸ்ஐ தேவைப்பட்டார். ரொம்ப பாசிட்டிவான கேரக்டர் சொன்னோன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி போலீஸில் நம்ம பாசிட்டிவ் பண்ணுமே அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் கேரக்டராக அந்த படத்தை கொடுத்து நடித்தேன். முடிஞ்சோடனே அந்த ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்சோடனே செகண்ட் பார்ட் வந்து ஆரம்பிச்சோன்னே சொல்லிட்டாரு, இதில் ஒரு கேரக்டர் பண்ண நெகட்டிவாக இருக்கு அப்படின்ட்டாரு. அப்புறம் வெற்றி அண்ணன் கூட நடிக்கும் போது எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்ன இருக்குன்னா, நான் படத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அப்படியே ஓடிக்கிட்டே இருப்போம், நடிக்கிறத பார்த்துக்கிட்டே இருப்போம். டக்குன்னு ஒரு நாள் கூப்பிட்டு வா நடிவா நடிக்க வாங்க அப்படின்னு சொன்னா நம்ம உற்சாகமாக இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய ப்ராக்டிஸ்லேயே இருப்போம். அந்த ப்ராக்டிஸ்லேருந்து தான் இது வந்துச்சு. இந்த கேரக்டரு இப்படி வரும் இப்படி நடிக்கும் எதுவுமே வெற்றி அண்ணன் எனக்கு இல்லை யாருக்குமே சொல்ல மாட்டார்.
நடிகர்கள் யாருக்கும் வந்து முன்னக்கூடி டைலாக் பேப்பர்லாம் அண்ணன்ட்ட வராது. அப்படியே வந்தால் கூட அந்த டைலாக்ல சேஞ்ச் இருக்கும். அதனால அந்த டைலாக்கை மனப்பாடம் பண்ணுறதே இல்லை. சரி அண்ணன் ஏதாவது சொல்லுவார் கேட்டு நடிப்போம் அப்படிதான் எல்லாருமே உள்ளே வர்றது. அப்போ உள்ளே போயாச்சு, நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நின்றாச்சு. அண்ணன் வந்து இல்லைடா உனக்கு மொட்டை போடணும் அப்படின்ட்டாரு, ஃபுல்லாக முடி வெட்டணும் அப்படின்ட்டாரு. அப்புறம் அவர் தான் முடி வெட்ட சொன்னார், அவர் தான் சேவ் பண்ண சொன்னார். அதை விட என்னென்னா அந்த அந்த இறங்கி நான் நடந்து வருவேன்ல கடைசியாக, நான் சாதாரணமாக நடந்து வர்றேன். வந்தோடனே அவர் சொன்னார், இல்லை நீ சாதாரணமாக வரக்கூடாது, ஒரு மாதிரி வரணும்டா, நீ கேப்பை கழட்டிட்டு இந்த முகத்தை ஒரு மாதிரி ஏதாவது பண்ண முடியுமான்னு பாரு அப்படின்னு அவர் தான் சொன்னார். அதுக்கப்புறம் தான் அந்த கேப்பை கழட்டிட்டு அப்படியே முகத்தை ஒரு மாதிரி வேர்வையை தொடச்சிட்டு நான் அப்படியே வருவேன். அது என்னன்னா அன்னன்னைக்கு அவர் சொல்கிறத அப்படி அப்படியே கேட்டுட்டு நடிச்சது தான். மற்றபடி தனியாக எந்த இன்புட்டும் எனக்கு தரவும் இல்லை. அது அவரோட சக்ஸஸ் தான். அது
எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இங்கே நிறைய சினிமா ஆர்வலர்களும் இருக்கிறாங்க. வெற்றிமாறன் தோழர் வந்து எப்படி சிந்திப்பார், எப்படி இயக்குவாருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய எல்லாரும் கேட்க வேண்டிய விஷயமா, சுவாரஸ்யமான விஷயமா இருக்குங்கிறதுக்காக தான் கேட்டேன். உங்களுக்கு எப்படி தோழர், இது கோவணம் கட்டுவீங்களான்னு கேட்டதை தாண்டி வேற ஏதாவது சொன்னாரா? எப்படி வந்து இந்த நடிப்பை வாங்கினாரு, இந்த பாத்திரத்தை பத்தி ஏதாவது சொன்னாரா இல்லையா உங்களுக்கு?
ஹலோ, சாரி. இல்லை, எனக்கு ஒன்றுமே சொல்ல, எனக்கு இவரே எட்டி உதைக்கணும் லாஸ்ட்ல தான் தோணுச்சு. இவர் விட்டுருவாரு, எப்படியாவது கீழே விழுந்துருவாருன்னு தான் நினச்சேன். ஆனால் இத்தனைக்கும் எனக்கு ரொம்ப பழக்கம் அண்ணன். சரி விட்டுருவாரு விட்டுருவாருன்னு பார்த்தா அவர் போனோன்னே பயங்கர டிசப்பாயிண்ட் ஆயிட்டேன் நான். ச்சே, இவரை விட்டுருக்கவே கூடாது அப்படின்னு. பட்
அசுரன் படம் பண்ணிட்டு இருக்கும்போது இவனை நான் ஒரு ஷாட்ல அடிக்கணும். அப்ப மாஸ்டர், நான் 2 தடவை அடித்தேன். மாஸ்டர் சொன்னாரு இப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆனா அசுரன் படத்துல நீங்க அடிச்சப்ப கைதட்டு வந்தது.
நான் இவன் அடிக்கிறது ஒரே ஷாட்ல முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னாரு. இவன்கிட்ட கேட்டேன், அண்ணே அடிச்சு ஒரே ஷாட்ல முடிச்சிருங்க அப்படின்னா. ஓங்கி அடிச்சேன்ல, 2 சுத்தி சுத்தி அடி நல்லா விழுந்துருச்சு. 2 சுத்தி பொத்துன்னு கீழே விழுந்தான். அப்ப சொன்னான், அண்ணே உங்க பசங்களாம் நீ அடிக்காதண்ணே வீட்டுல அப்படின்னா, தயவு செய்து அடிச்சிடாதண்ணே அப்படின்னா.
ஆக்சுவலாக முதல்ல 2 வாட்டி அடிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பி ட்ரெயின் சார் தான் மாஸ்டரு. ஏய் என்னம்மா நீ அவனை அடிக்காம என்ன பண்ணிருக்க சொல்லி என்னை அடிக்கிற மாதிரி இவருக்கு நடிச்சு காமிச்சாரு சார். 5 முடி கையில் வந்துருச்சு அப்படின்னு. இந்த மாதிரி என்ன, தம்பி ஒரே அடி வாங்கிக்க கம்முன்னு, இல்லைன்னா அவர் வந்து சொல்லித்தரேன்னு இன்னும் இருக்கிற முடியெல்லாம் பிடிக்கிட்டு வருது. நான் அடிச்சிருக்கேன்னா இல்லை, அந்த அடிச்சதுக்கப்புறம் தான். பட் இந்த இடத்துல நான் சொல்லணும், நான் ரொம்ப நாள் கழிச்சு அண்ணனை பார்க்குறேன். அந்த ஃபைட்டு போயிட்டு இருக்கும் போது தூரத்தில் கேமரா வச்சுட்டு எல்லாம் போயிடுவாங்க. நாங்கள் 2 பேர் தான் தனியாக பேசுகிறோம், வேற வழி இல்லை எங்கள் 2 பேருக்குள்ள. அப்போது அன்னைக்கு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், நான் அப்பா அண்ணன் சொன்னது, உன் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, நீ கண்டிப்பாக ஒரு பெரிய ஸ்டார் ஆவேன்னு நீங்கள் சொன்னீங்க. எனக்கு அது ரொம்ப அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நான் சொல்றது என்ன, இன்னைக்கு காலையில வெற்றி அண்ணன் சொன்னேன், அண்ணன் கென்னு ரொம்ப நடிச்சிருக்காங்க, டேய் அவன் ஒரு ஹீரோ மெட்டீரியல்ரா அப்படின்னாரு. இதை விட என்ன உங்களுக்கு பிளஸுக்கு வேணும்?
ஐயோ, thank you, thank you,
ஆக்சுவலா ஆடியோ லான்ச்லேயே வெற்றி தோழர் சொன்னார்னு நினைக்கிறேன் இல்லையா? vijay sethupathi சொன்னார்.
thank you. ஆமாம், இந்த படத்தில் எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் அப்படியே போனதுக்கப்புறம் அந்த கோமணம்னு சொன்னதுக்கப்புறம் தான் சார் ஆக்சுவலாக பயங்கரமாக நடிப்பார். வெற்றி சார் சூப்பராக நடிப்பார். வெற்றி சார் நடித்தது தான் நான் ஃபுல்லாக அப்படியே இது பண்ணேன். பட் அந்த டைலாக் பேசும்போது தான் ஓ இப்படிலாம் நம்ம பேசணுமான்றதே எனக்கு ஏதாச்சு. மற்றபடி எனக்கு வேற எதுவுமே எனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்குன்றதே எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். எனக்கு எதுவுமே தெரியாது. அங்கே ஒரு பொண்ணு பார்த்தா நான் பார்த்தேன், கென் எப்படி இருக்கீங்க அப்படிலாம் பேசுனாங்க. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னேன். நான் தான் உங்கள் ஒய்ஃப் அப்படின்னாங்க. ஒய்ஃபா என்ன சொல்கிறீங்க, இது எப்படிங்க ஒய்ஃபுன்னு? அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. எனக்கு சின்ன வயசுலேயே அந்த காலத்தில் கல்யாணம் நடந்துரும்னு தெரியும். அவ்வளோ சின்ன வயசுல நடக்கும்னு எனக்கு உண்மையில தெரியாது. நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் அதை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் நடந்து நடிக்க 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 தான் கதை தெரிஞ்சுது. டப்பிங் பண்ணதுக்கப்புறம் தான் என் கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரிஞ்சது. இதுதான் ஆக்சுவல் ட்ரூத்.
அண்ட் அந்த என்டையர் சீக்வன்ஸும் படத்துல வரும்னு நினைச்சீங்களா, எதிர்பார்த்தீங்களா?
நான் படத்துல வந்தா போதும்னு நினைச்சேன். ஏன்னா இது நம்ம இது கதையே கிடையாது, இது வாத்தியாருடைய கதை. நம்ம ஒரு பார்ட்டா அதுல வரோம். எடிட்ல கிடிட்ல போயிட போது நம்ம எவ்வளோ அட்டி கிட்டி வாங்கியிருக்கோமே கண்டிப்பாக நம்ம. ஏன்னா லாஸ்ட் இயர் வரைக்கும் சார் படத்துல எனி டே என்ன வேணாலும் நடக்கும். அதனால நம்ம எதையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் சார் வந்து இந்த ஃபைட் சீக்வன்ஸ் ஒரு 15 நாள் போச்சு. ஏன்னா கிளைமேட்டும் செட் ஆகலை, ரொம்ப மழை, அந்த இடத்துல பாம்பு தேள் எல்லாம் நிறைய வரும். நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த பொண்ணுக்கிட்ட நடிச்சுக்கிட்டு இந்த கிணத்துலேருந்து அந்த பொண்ணை வெளில கூட்டிகிட்டு வருவேன். வந்துட்டு முடிச்சுட்டு திரும்பி போனோம். நாங்கள் உக்காந்து இந்த இடத்துல பாம்பு இருந்திருக்கு, இவங்க யாரும் சொல்லவே இல்லை. நாங்கள் போயிட்டோம். போயிட்டு வரும்போது சார் ரீடேக் போவேணாம் சார் அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா அங்கே பாம்பு இருக்குது சார் அப்படின்னா. ஐயோ என்ன அந்த மாதிரி ரொம்ப டிஃபிகல்ட்டான இடமா இருந்துச்சு. அப்போது இந்த ஃபைட்டு போயிட்டே இருக்கும்போது ஒரு டைமில் வந்து ஆக்சுவலாக நிறைய ஃபைட்டு குறைஞ்சிருக்கு டியூரேஷனுக்காக. அப்போது சார் சொன்னார், கவலைப்படாத நாளைக்கு முடிஞ்சிடும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் லைட்டாக சிரித்தேன், உன் வாயில வருதுல முடிச்சிருங்கன்னு, ஆனால் சொல்ல முடியாமல் இருக்கலன்னாரு. பட்டு எவ்ரி டைம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஃபைட்டு வந்து சார் சின்ன வயசில் வந்து இந்த கண்ணாடி முன்னாடி வந்து ஒரு ஒரு படம் பார்த்துட்டு பவர் ரேஞ்சர்ஸ்லாம் பார்த்துட்டு வந்து அந்த மாதிரி சண்டை போட்டு பார்த்து நம்மளே நம்ம மாசாக பிஜிஎம் பாடிக்கிட்டு சுற்றிட்டு இருந்த பையன் தான். உண்மையில எனக்கு ஒரு பிஜிஎம் இருக்குது, எனக்கு ஒரு ஃபைட் இருக்குன்றதெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு ட்ரீம் மாதிரி இருந்துச்சு அது ஃப்ரேமில். ஸோ அங்கே நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரே ஒரு ஆசை வந்து இது தேட்டரில் எப்போ வரும்ன்றது தான் என்னுடைய பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. அது நடந்துச்சு. ஹாப்பி.
நான் ஒரு கேள்வி.
சார்.
இப்போ நீங்கள் சிட்டிலே வளர்ந்தவங்க இல்லையா? கிராமப்புற வாழ்க்கை பெரிய அனுபவம்லாம் இருந்திருக்காது. இந்த படம் இப்போ பார்த்துருப்பீங்க, கடைசி வெர்ஷன் பார்த்துட்டீங்க இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம்.
லேட்டஸ்ட் வெர்ஷன் பார்த்துருக்கீங்க. இப்போ இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம், ஏன்னா நீங்கள் ஒரு யங் ஜென்ரேஷன், நீங்கள் ஒரு பார்வையாளராக அந்த படத்தில் எதெல்லாம் உங்களுக்கு புதுசாக இருந்தது, எதெல்லாம் வந்து நீங்கள் இப்படிலாம் இருந்திருக்குமா, இப்படிலாம் நடந்திருக்குமா, அல்லது இப்படி தான் இருக்குமா அப்படின்னு நீங்கள் எதை தெரிஞ்சுக்கிட்டீங்க இந்த படத்தில் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதை?
இந்த இல்லை இல்லை சார், வில்லேஜ் வந்து எங்கள் அப்பா எப்போவுமே சின்ன வயசுலேருந்து அது எங்கள் அப்பா எனக்கு எப்போவுமே சொல்லியிருக்காரு. அவர் வாழ்க்கை, அவர் வந்தது, அவர் எப்படி வந்தார், அந்த வில்லேஜ் எல்லாம் எப்படி. பட் இந்த பர்டிகுலர் படம் எனக்கு படமாகவே ரொம்ப இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப புதுசாக தான் இருந்துச்சு. இந்த அந்த லீடர் பற்றினது, வாத்தியாருன்ற கேரக்டர் பற்றினது, என்னுடைய கேரக்டர் அப்போது அந்த ஊர் எப்படி இருந்துச்சு, அங்கே எப்படி நான் என்னென்னலாம் நடந்திருக்கு அந்த டைம்லன்றது. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நான் எதையுமே பார்த்ததில்ல, எல்லாம் நம்ம படமாக பார்க்குறது தான். அந்த போலீஸுங்க பேசிக்கிறது அண்ட் வந்து அந்த பாதை அவங்க போவாங்கல்ல காட்டுக்குள்ளே கூட்டிட்டு, அந்த மாதிரிலாம் அவங்க போவாங்கன்றது. ஏன்னா இந்த மாதிரி கதைகள் எங்கள் அப்பா படிப்பார். எங்கள் அப்பா இல்லை சிலது எனக்கு சொல்லுவார் கதைகளாக, இப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, இப்படிலாம் இருந்தாங்க. நேத்திக்கு கூட படம் பார்க்கும்போது அப்பா சொன்னது அதான், பாரு நம்ம படமாக பார்க்கும்போது ஈஸியாக இருக்குது, பட் இப்படி ஒருத்தவங்க உண்மையில வாழ்ந்துருக்காங்க பாரு, அவங்க எப்படி இதுவாக இருக்குன்றதான். ஸோ எனக்கு அது படமாகவே எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. எனக்கு உண்மையில நியூ.
குறிப்பாக எனக்கு வந்து இந்த படத்தில் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். பொலிட்டிக்கலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது இடதுசாரிய படமாக மட்டும் சுருங்கிறாமல் திராவிட அரசியலும் பேசுவாங்க. அதில் திராவிட விவசாய தொழிலாளர் சங்கம்னு ஒரு பேனர்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. அதுலேயும் தோழர் வெற்றிமாறனுக்கு வந்து கீழத்தஞ்சை வந்து ஒரு உறைந்த அனுபவமாக அவர் மைண்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். அசுரன்லேயும் வந்து அந்த குடிசையரையும் இதுலேயும் அதே மாதிரியான இடத்துல இருந்து அந்த கீழ வெண்மணி சம்பவத்தை அடிப்படையாக வச்சு நிறைய காட்சிகள் வரும். அதில் வந்து திராவிட இயக்கத்தையும் சேர்க்கும்போது இங்கே Tamizh சூழல்ல திராவிட இயக்கமும் இடதுசாரி இயக்கமும் சேர்ந்து உழைச்சி கீழத்தஞ்சையிலேருந்து போராடினதனோட விளைவாக தான் இன்னைக்கு நம்ம இந்த இடத்து வரைக்கும் வந்து உட்காந்து இவ்வளோ தூரத்துக்கு உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்கான வளர்ச்சியே வந்துச்சுங்கிறது இருக்கு இல்லையா? இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையில திராவிட இயக்கம் என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நமக்கு நிறைய கேலிகள் பேசலாம், கிண்டல்கள் பேசலாம். பட் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உண்மை அது வந்து முழுமை. அந்த முழு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா இவங்களோட அரசியல், இவங்களுடைய போராட்டம் இதெல்லாம் தெரிஞ்சாதான், வந்த வழி தெரிஞ்சாதான் போறதுக்கான வழியும் தெரியும். அவ்வளவுதான். அதனால இந்த படத்துல அது ஒரு முக்கியமான அம்சமா இருந்தது.
ஆக்சுவலாக இடதுசாரி அரசியலை வந்து பேசுனதில் முன்னாடி, அதாவது கவுண்டர் சினிமா, அதாவது ஹிந்தியில் நீங்கள் இப்போ ஷாம் பெனகலுடைய படம் எல்லாமே ஆல்டர்னேட் சினிமா பண்ணுறதுக்கான வேற ஒரு ஸ்பேஸில் போய், பாப்புலர் சினிமா இல்லாமல் வேற ஒரு ஸ்பேஸில் போய் பேச வேண்டிய இடம் போய், இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் நான் சொல்லிகிட்டே இருக்கிறது தான், மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் எல்லோருக்கும் தெரிந்த மொழியிலேயே அதை பேசுகிறதோட கூட எனக்கு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இதில் என்னென்னா முன் பின் கதை வந்து இப்படி அப்படி ஓடி ஓடி நரேட் பண்ணுறதுல அதுலேயே ஒரு கவுண்டர் இதுக்கு, அதாவது போராளியாக இருக்கிற ஒரு வாழ்க்கையில் இருக்கிற ஈரத்தையும் சொல்லுது அது. அவர் வந்து த்ரோ டயலாக் வந்து ஃபார் பீப்புள் பேசுறது, மக்களுக்காக பேசுறது, யோசனையை வந்து சொல்கிறது, கூடவே கவுண்டராக வந்து அதிகாரம் வேற பேசுகிறதும், இது வந்து பேரலாக மாற்றி மாற்றி வர்றதுனால வந்து ஆடியன்ஸுக்கு ரீடபிளாக இருக்கிறது இருக்கு பாருங்கள், கம்பேர் பண்ணிக்கிறதுக்கு கூட மனதில் என்ன ஓடுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளேயும் இந்த படம் இருக்கிறதும் கூட வந்து நான் சொன்னது இப்போ நடிகர்கள் அவங்க யாரையுமே வந்து தனித்து நான் பிரிச்சே பார்க்கவே முடியல எனக்கு. அந்த அளவுக்கு எல்லாரும் அதில் வந்து ரொம்ப ரிமார்க்கபிளாக ஜெல்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த படத்தினுடைய சிறப்பு நான் நினைக்கிறேன். அதில் கூட ஏபிள் டைரக்டர் எப்படி இவங்கெல்லாம் சொல்கிற அனுபவத்தின் பேர் நடிகர்களை எப்படி என்ன சொல்கிறாங்க, அந்த சீனுக்குள்ளே அவங்க எப்படி போக வைக்கிறது, அதுக்கான பாண்டித்யமும் இருக்கிறதுனால அது ரொம்ப மிக சிறப்பாக வந்திருக்கு நான் நினைக்கிறது.